மீண்டும் மன்னராட்சி ஏற்பட துணை நிற்கக்கூடாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஏற்கனவே மன்னராட்சி ஒழிக்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் தமிழகத்தில் ஒரு மன்னராட்சி ஏற்பட நாம் துணை நிற்கக்கூடாது என்று கூறினார்.
இன்றைக்கு நாடு சுதந்திரம் பெற்று பல ஆண்டுகள் ஆனாலும் இன்றைக்கும் மன்னர் ஆட்சி வேணும், வாரிசு ஆட்சி வேணும், குடும்ப ஆட்சி வேணும் என்று நினைக்கிறாங்க. ஆக அதையெல்லாம் விரட்டி அடிப்பதற்கு மக்கள் போராடி மன்னர் ஆட்சியை ஒழிச்சோம், குடும்ப ஆட்சியை ஒழிச்சோம். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் மீண்டும் தமிழகத்தில் ஒரு மன்னர் ஆட்சி ஏற்படுவதற்கும் குடும்ப ஆட்சி வருவதற்கும் நாம் துணை நிற்க கூடாது. வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 தேர்தலாக இருக்க வேண்டும். மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல், குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் வருகின்ற 2026 தேர்தல்.
2026 தேர்தலில் திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதே அனைவரின் நோக்கம் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 2026 பேரவைத் தேர்தலில் திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதே அனைவரின் நோக்கம் என தெரிவித்த அவர், தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதால் பெண்கள் திமுக அரசு மீது கடும் கோபத்தில் உள்ளதாகவும் தெரிவித்தார். தேர்தல் நேரத்தில் NDA கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெறும் என்பது தெரியவரும் எனவும் அண்ணாமலை கூறினார்.
எல்லோருடைய நோக்கமும் திமுகவை 2026 வீட்டுக்கு அனுப்புறதால எந்த மாற்று கருத்தும் இல்லை. காலம் சூழல் இன்னும் 6 மாதம் 8 மாதம் இருக்கு, எப்படி வரும்? அதே நேரத்தில் தமிழகத்தில் இன்றைக்கி ஆக்ரோஷமாக ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் திமுக அதை மாற்ற கொண்டு போகிறாங்க. ஆனால் திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்தில் இருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாகிட்டு இருக்கு. என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்டு இருக்காங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கண்ணா. ஸோ வருகின்ற நேரத்தில் என்டிஏ எப்படி இருக்கும், அதில் யார் இருப்பார்கள் என்று பேசுவாங்கண்ணா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.